சரி, இப்போது ஒரு கேள்வி என்ன வரும் மனதில்? ஒரு மனிதனுக்கும் ஜின்களுக்கும் இப்படிப்பட்ட தொடர்புகள் ஏற்படுமா? சூனியவாதி என்கிற ஒரு மனிதனுக்கும் ஜின்னுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு? ஜின் எப்படி மனிதனுக்கு உதவி செய்யும்? இப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்குமா என்று சொன்னால் இதற்கான பதிலை நாம் லாஜிக்கலி என்ன செய்யக்கூடாது, தர்க்க ரீதியாக நாம் தேடக்கூடாது. தர்க்க ரீதியாக தேடாமல் குர்ஆன் ஹதீஸில் அதற்கு ஆதாரம் உண்டா? ஆம், குர்ஆன் ஹதீஸில் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் இத்தகைய சில தொடர்புகள் உண்டு, ஜின்கள் சூனியவாதிகளுக்கெல்லாம் உதவி செய்யும் என்கிற ஆதாரம் வந்துவிட்டால் அது எப்படி சாத்தியம்? அது எப்படி பேசுவார்கள்? போன் போட்டு பேசுவார்களா? இதெல்லாம் தேவையில்லாத கேள்விகள். குர்ஆன் ஹதீஸில் வந்துவிட்டால் அதை உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது குர்ஆன் ஹதீஸில் அதற்கான ஆதாரத்தை பாருங்கள். அதே சூரத்துல் பக்கரா நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். இந்த சூனியவாதிகள் இவர்கள் எல்லோரும் எல்லோரும் ஷைத்தானுகள் ஓதுகின்ற அந்த வார்த்தைகளை பின்பற்றினார்கள். ஷைத்தானுகள் ஓதும் வார்த்தைகளை இவர்கள் பின்பற்றினார்கள் என்று சொன்னால் தொடர்பு இருக்க போய் தான் ஷைத்தானுகள் என்ன ஓதுகிறார்கள் என்பதை அறிந்து அந்த வார்த்தைகளை அந்த மனிதர்கள் அந்த சூனியவாதிகளால் பின்பற்ற முடியும். ஆக ஷைத்தானுகள் ஓதும் வார்த்தைகளை இவர்கள் பின்பற்றினார்கள் என்கிற அந்த முதல் வார்த்தையே ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்புண்டு என்பதை சுட்டி காட்டுகிறது. அதுபோக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே வசனத்தில் சொல்கிறான், வலாகின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ர். அந்த ஷைத்தானுகள் தாம் குஃப்ர் செய்தார்கள், நிராகரித்தார்கள். எப்படி? மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து. ஆக இந்த ஷைத்தானுகளுக்கும் மனிதர்களுக்கும் சூனியவாதிகளுக்கும் தொடர்பு உண்டு. அந்த ஷைத்தானுகள் இந்த மனிதர்களுக்கு சூனியவாதிகளுக்கு சூனியத்தை கற்றுத் தருகிறார்கள். ஆக இதுவும் தொடர்பை சுட்டி காட்டுகிறது. அதுபோக ஜின் அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வன்னஹு கான ரிஜாலும் மினல் இன்ஸ் யஊதூன பிரிஜாலின் மினல் ஜின் ஃபஸாதூஹும் ரஹகா. மனிதர்களில் சிலர் ஜின்களில் சிலரிடம் போய் அடைக்கலம் தேடினார்கள். அப்போது ஜின்களுடைய அட்டகாசம் இன்னும் அவர்களுடைய தீ தீங்கு தீமை இன்னும் அதிகமாகிவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆக ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று ஜின் அத்தியாயம் ஆறாவது வசனமும் சொல்கிறது. அதுபோக சஹீஹ் புகாரியுடைய நாலாயிரத்தி எழுநூத்தி ஓராவது ஹதீஸ், அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சில ஜின்கள் வானங்களை தாண்டி போய் ஏழாவது வானத்திலே அல்லாஹ்வின் நெருங்கிய மலக்குமார்கள் மற்ற மலக்குமார்களிடம் பேசுகின்ற அந்த பேச்சுவார்த்தையை ஒட்டு கேட்க முயற்சி செய்வார்கள். ஜின்கள், கெட்ட ஜின்கள் என்று சொன்னால் இந்த சூனியம் தொடர்பான ஜின் எல்லாம் யாரு? கெட்ட ஜின்கள், ஷைத்தானுகள். ஆக அந்த ஷைத்தான்கள், அந்த கெட்ட ஜின்கள் மலக்குமார்கள் என்ன பேசுகிறார்கள் ஏழாவது வானத்தில் என்று ஒட்டு கேட்க முயற்சி செய்வார்கள். ஏதாவது ஒரு செய்தி அவருடைய காதில் பட்டுவிட்டால் அதை வேகமாக அடுத்த வானங்களிலே மற்ற ஜின்கள் இருக்கும், அந்த செய்தியை வேகமாக அந்த ஜின்களுக்கு அது பாஸ் செய்யும், பகிர்ந்து கொள்ளும். இதற்கிடையில் மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? எரியும் நட்சத்திரங்களை கொண்டு அந்த ஜின்களை தாக்குவார்கள். எப்படியாவது அந்த ஒரு சில செய்திகளை ஒரு ஜின் என்ன செய்யும், உலகத்தில் இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய சூனியவாதியின் அந்த ஹதீஸில் வந்த வார்த்தைகள் சூனியவாதியின் வாயில் அந்த வார்த்தை போட்டுவிடும். அந்த சூனியவாதி என்ன செய்வான்? மக்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்க போகிறது, இப்படி நடக்கும், அப்படி நடக்கும் என்றெல்லாம் அந்த ஒரு செய்தியோடு தொண்ணூத்தி ஒன்பது நூறு பொய்களை கலந்து அவன் விஷயங்களை சொல்வான். நடக்காத அந்த தொண்ணூத்தி ஒன்பது விஷயங்களை மக்கள் பார்க்க மாட்டார்கள். அந்த வானத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஒரு செய்தி அது நிகழும் பொழுது அதோ அந்த சூனியவாதி சொன்னது போல் நடந்து விட்டதே என்று மக்களுக்கு அந்த சூனியவாதி மீது ஒரு நம்பிக்கை வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதே மாதிரியான ஒரு தகவலை சஹி புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜோசியக்காரனுடைய காதில் வந்து அந்த ஜின் அந்த ஒட்டு கேட்ட அந்த ஒரு சில வார்த்தைகளை போடும் என்று ஜோசியக்காரனுக்கும் ஜின்களுக்கும் தொடர்பு உண்டு என்பதாகவும், இன்னொரு ஹதீஸிலே சூனியவாதிக்கும் ஜின்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும், அந்த ஜின் வந்து காதில் அந்த வார்த்தை போடும், வாயில் அந்த வார்த்தை வந்து கலந்து விடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இதெல்லாம் என்னது? மனித சூனியவாதிகள், மனித ஜோசியக்காரர்களுக்கும் இந்த ஜின்கள் கெட்ட ஷைத்தானுகளுக்கும் தொடர்புகள் உண்டு என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய ஹதீசுகள். இப்போது எப்படி அந்த தொடர்புகள் ஏற்படும், என்ன செய்வார்கள், அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அதில் நாம் போகக்கூடாது, அதெல்லாம் ஹராமான விஷயம். ஆனால் அந்த காலத்திலிருந்து இந்த தீய வழியில் உள்ளவர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த தீய விஷயங்களை கற்றுத்தருவார்கள். அவர்கள் அதை கற்றுக்கொண்டு எப்படி தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள், எப்படி ஜின்களோடு பேசுகிறார்கள், அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் இது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் ஆக மொத்தத்தில் ஜின்களுக்கும் இந்த மனிதர்களுக்கும் தொடர்பு உண்டு. அதே போலதான் அன்பானவர்களே, அபுதாவூத் சுனன் அபிதாவூத் என்கிற ஹதீஸ் நூலிலே மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அதில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வருவார்கள் ஒரு பயணத்துக்கு பிறகு. வந்து பார்த்தால் அவர்களுடைய மனைவி தாயத்து அணிந்திருப்பார்கள். இது என்ன ஷிர்கான காரியங்கள் நம்முடைய வீட்டில் என்று அவர்கள் கோபமாக பேசும் பொழுது சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இன்னர் ருகா வத்தமாஇம வத்திவலத ஷிர்குன். இப்படி ஷிர்கான வழியில் போய் ஓதி பார்ப்பது, மந்திரிப்பது, தாயத்துகள் அணிவது, திவலா என்பது ஷிர்க், சூனியத்தின் ஒரு வகை. அது திவலா என்கிற அந்த சூனியம் எல்லாமே ஷிர்கான விஷயங்கள் என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உடல்நிலை சரியில்லையா, அல்லாஹும்ம அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா என்கிற துஆவை ஓத வேண்டும் என்று ரசூல் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் விட்டுவிட்டு இதை இந்த காரியங்கள் எதற்காக செய்கிறீர்கள் என்று கேட்க அவருடைய மனைவி சொன்னார்கள், என்னுடைய கண் அப்படியே துடித்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த யூதன் ஓதி பார்க்கக்கூடிய அந்த யூதனிடம் போய் வந்த பிறகுதான் அந்த பிரச்சனையே போனது என்று சொல்ல இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது ஷைத்தான் ஜின்னுடைய வேலை. அந்த ஷைத்தான் அந்த ஜின்னு தான் நிச்சயிக்கிறது.
உள்ளே நரம்பில் போய் அந்த நரம்பை அழுத்தி நசுக்கி உட்கார்ந்து விடுகிறது. இப்படி ஏதாவது ஷிர்கான வழியில் மாந்திரிகம் செய்பவர்களை நோக்கி போகும் பொழுது, தர்காவுக்கு போகும்பொழுது உதாரணத்திற்கு அந்த ஜின், அந்த ஷைத்தான் நிச்சயிக்கிறது, கிளம்பி சென்று விடுகிறது. மக்களுக்கு அது எப்படி தெரியும்? அங்கு போனதும் இந்த பிரச்சனை சரியாகிவிட்டது, அங்கு போனதும் ஷிஃபா கிடைத்து விட்டது என்று இப்படி தப்பான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக இது ஜின் செய்யக்கூடிய வேலை, ஷைத்தான் செய்யக்கூடிய வேலை என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதுதான் என்னது, ஜின்களுக்கும் இந்த சூனியவாதிகளுக்கும் உள்ள தொடர்பு. ஏன் அந்த தொடர்பு? ஜின் ஏன் உதவி செய்ய வேண்டும், அந்த ஷைத்தான்கள் ஏன் அந்த சூனியவாதி என்கிற அந்த மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இதுதான் காரணம். மனிதர்களுக்கு, மக்களுக்கு அந்த சூனியவாதி மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அந்த நம்பிக்கையை கொண்டு மக்களை ஷிர்கான காரியங்களில் சிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஜின்களுடைய வேலை. அதற்கு தான் அவர்கள் உயிரை பணயம் வைத்து நினைச்சுக்கிறார்கள். சில விஷயங்களை ஒட்டு கேட்டு வந்து சூனியவாதிக்கு சொல்ல முயற்சிக்கிறார்கள். உயிரை பணயம் வைத்து ஏன் இப்படி உதவி செய்ய வேண்டும் அந்த ஜின் என்று சொன்னால் அதற்கான பதில் இதுதான். சூனியவாதியை வழிகெடுத்து அந்த சூனியவாதி மீது நம்பிக்கை ஏற்படுத்தி பொதுமக்களுடைய உள்ளங்களில் அந்த பொதுமக்களை ஷிர்கிலே குஃப்ரிலே தள்ளி விடுவதுதான் அந்த ஜின்களுடைய நோக்கம். அதற்காக தான் சூனியவாதிகளுக்கு இந்த ஜின்கள் உதவி செய்கிறது. ஆக இந்த ஜின்களுடைய உதவியை கொண்டுதான் இந்த சூனியவாதிகள் நிச்சயிக்கிறார்கள், சூனியத்தை செய்கிறார்கள். இந்த ஜின்கள் தான் புற சாதனம். இந்த புற சாதனம், ஜின்கள் என்கிற புற சாதனம் உடைய கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். இதுதான் வித்தியாசமே தவிர எதையும் பயன்படுத்தாமல் அந்த சூனியவாதி உட்கார்ந்த இடத்திலே அவன் பைத்தியமாக வேண்டும் என்று யோசித்ததும் அங்கு பைத்தியமெல்லாம் பிடிக்காது. இந்த சக்தியெல்லாம் யாருக்கும் கிடையாது அல்லாஹ்வை தவிர. ஆக அந்த சூனியவாதிகள் ஜின்களுடைய உதவியை நாடுவார்கள். அந்த ஜின்கள் சூனியவாதிகளுடைய கண்ட்ரோலில் வராது. ஜின்களை வசப்படுத்தக்கூடிய சக்தி மனிதனுக்கு ஒருபோதும் கிடையாது. மாறாக ஜின் தான் அந்த சூனியவாதியை ஷிர்கான காரியங்கள் செய்ய வைத்து வழிகெடுத்து அடுத்து என்ன செய்யும்? சரி, இவனை வழிகெடுத்தாச்சு, அடுத்து இவனை வைத்து பல பொதுமக்களை வழிகெடுக்க வேண்டும், ஷிர்கில் போட வேண்டும் என்று சூனியம் செய்வதற்கு அடுத்து அந்த ஜின் என்ன செய்யும்? சூனியவாதிக்கு உதவி செய்யும். ஆக சூனியவாதிகளுக்கும் ஜின்களுக்கும் உள்ள தொடர்பு குறித்து சில ஆதாரங்களை நாம் பார்த்தோம். சரி அன்பானவர்களே, இப்படியெல்லாம் சொன்னால் சில பேர் என்ன செய்வார்கள்? குழப்பவாதிகள். சரி, இப்படியெல்லாம் ஜின்களை வைத்து உதவியெல்லாம் வாங்கலாம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அந்த ஜின்களை வைத்து காஃபிர்களுக்கு எதிராக ஒரு எதுவும் செய்யவில்லை? காஃபிர்களுடைய ரகசியங்கள்லாம் வாங்குவதற்கு பயன்படுத்தி இருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள். ஆம், பண்ணியிருக்கலாம், ஆனால் ரசூல் பண்ணவில்லை. என்ன அர்த்தம்? பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வேலை செய்யக்கூடாது, இது ஹராம். ஜின்களோடு தொடர்பு ஏற்படும். சொல்லப்போனால் ஜின்களிடம் இப்படிப்பட்ட உதவிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சபா நாட்டு ராணியுடைய சிம்மாசனத்தை யார் கொண்டு வருவார் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், கால இஃப்ரீதும் மினல் ஜின். இஃப்ரீத் என்கிற ஜின் என்ன சொன்னது? நான் அதை கொண்டு வருகிறேன், நீங்கள் இந்த சபையை விட்டு செல்வதற்கு முன்பாக நான் அதை கொண்டு வருகிறேன் சொன்னதா இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேச்சை கேட்டு ஜின்கள் பல வேலைகளை செய்வார்கள். அநேகமாக பள்ளிவாசல் கட்டி கொண்டிருந்தார்கள். அப்போதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிர் பிரிந்தது. அப்போது அந்த கெட்ட ஜின்களில் நல்ல ஜின்களும் இருப்பார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை நபியாக ஏற்று அவருடைய வார்த்தை கட்டுப்படக்கூடிய ஜின்கள், கெட்ட ஜின்களும் இருப்பார்கள். வேறு வழி இல்லாமல் பேச்சு கேட்கவில்லை என்றால் சுலைமான் அடித்து விடுவார் என்கிற அந்த பயத்திலும் வேலை செய்திருப்பார்கள். அந்த ஜின்கள் என்ன சொன்னார்கள்? சுலைமான் இறந்து விட்டார் என்று ஏற்கனவே தெரிந்திருந்தால் இந்த அசாபிலே, இந்த வேதனை தரும் இந்த வேலையில் நாம் இருந்திருக்க மாட்டோமே, கிளம்பி போயிருக்குமே என்று சொன்னார்கள். பாருங்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வேலை வாங்கி இருக்கிறார். ஆக இது சாத்தியம் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யவில்லை? எந்த ஜின்னை கொண்டும் வேலைகள் வாங்கவில்லை. எந்த ஜின்னை கொண்டும் ரசூல் அவர்கள் காஃபிர்களுக்கு எதிராகவோ போர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ வேலைகள் வாங்கவில்லை. ஆக சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் ஜின்களை கொண்டு உதவி தேடக்கூடாது, ஜின்களிடம் வேலை வாங்கக்கூடாது என்பதுதான் நபி வழி. ஆக தேவையில்லாமல் என்ன கேள்வி கேட்கக்கூடாது? ஜின்களோடு தொடர்புகள் உண்டு என்று சொன்னால் ஏன் ஜின்களை வைத்து நாம் காஃபிர்களை கொல்லலாமே, பெரிய பெரிய அநியாயக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாசமாக்கலாமே என்றெல்லாம் கேட்பார்கள். அதற்கான சாத்தியங்கள் இருந்தாலும் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் அவர்கள் ஜின்களுக்கு தாவா செய்திருக்கிறார். ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசத்தை கேட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் குர்ஆன் ஓத ஜின்கள் வந்து அந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டார்கள். ரசூல் அவர்கள் ஜின்னோடு பேசினார்கள். ஆனால் ரசூல் என்ன செய்யவில்லை? எனக்கு சில வேலைகள் உண்டு, அதை நீங்கள் செய்து தர முடியுமா? மக்கத்து காஃபிர்களில் இன்னார் இன்னாரை போய் கொலை செய்து வாருங்கள் என்றெல்லாம் ரசூல் சொல்லவில்லை. ஆக சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் வேலை வாங்கக்கூடாது என்பதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுடைய உதவியை தேடவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.